திருத்தந்தையின் நினைவஞ்சலியில் கலந்திருக்கும் அனைவரையும் நினைத்து கொண்டு, வெறும் வார்த்தை அல்ல வாழ்ந்தும் காட்டிவிட்டேன் என்று எம் இறைமகன் இயேசு கிறிஸ்து கூறியது போன்று வாழ்க்கையை எவ்வாறு வாழ வேண்டும் என்று வாழ்ந்து காட்டிய எம் திருத்தந்தை அவருடைய உன்னதமான செயற்பாடுகள் காரணமாக பப்பா என்று அழைக்கப்படும் அளவிற்கு அவர் எம்மில் ஒருவராக இணைந்துள்ளார். அதாவது இயேசு கூறியது போன்று சிறுவர்களை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர் என்றது போன்று அனைத்து சிறுவர்களையும் தன் வசப்படுத்தி சிறுவர்களோடு சிறுவர்களாக இணைந்தது மட்டுமின்றி இளையோர், முதியோர், நோயாளர் என அனைவரையும் சாதி மத இன பேதமின்றி அழைத்துச் சென்றவர். பணி ஏற்க அன்று பணி புரியவே வந்தேன் என்று இயேசு கூறினார். அதுபோல நாம் தற்கால நவீன பொருளாதார சமூக மாற்றங்களில் சிக்குண்டு எவ்வாறு வாழ வேண்டும் என்று தெரியாது தவிக்கின்ற நேரத்தில் எம்மை மேய்க்கும் சிறந்த ஆயனாக, தலைவன் என்று கூறுவதற்கு பதிலாக நல்ல ஒரு வழிகாட்டியாக எமக்கு வாழ்ந்து காட்டியவர். இவ்வாறு வாழ வேண்டும் என்று சொல்வது சுலபம், ஆனால் வாழ்ந்து பார்ப்பது கடினம். அது எம் அனைவரது கருத்தும். அவ்வாறான கருத்து வருவதற்கு முன்பே அதனை வாழ்ந்து காட்டி எவ்வாறு வாழ வேண்டும் என்று எமக்கு கற்பித்தார். அனைத்து மதங்களும், அதாவது கிறிஸ்தவ மதம் மட்டுமன்று, அனைவரும் இறைவனின் பிள்ளைகள் என்ற வகையில் தனது சொந்த பிள்ளைகளாக அனைத்து மதங்களையும் உள்வாங்கி அனைத்து இடங்களிலும், சிறப்பாக இந்தோனேசியாவிலுடைய அவருடைய பயணம் முஸ்லிம் சகோதரர்களை ஒன்றிணைக்கும் ஒரு பயணமாக இருந்தது. அவர்களுடனான ஒரு பொதுவெளி இறையியல் தொடர்பான ஒரு உரையாடலாக அது இருந்தது. இலங்கைக்கு வருகை தந்த போது கூட சகோதர இனத்தவர்களுடன் பல்வேறு கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருந்தார். இவ்வாறாக இன மத சாதி பேதமின்றி அனைவரும் ஒன்றிணைந்து வாழும்போதே அது உண்மையான வாழ்க்கை என்பதை அவர் வாழ்ந்து காட்டினார். எங்களுக்குள் இருக்கக்கூடிய பிணக்குகளை களைய வேண்டும், இன முரண்பாடுகள் மனக்கசப்புகளை நீக்க வேண்டும் என்று பல்வேறு வழிகளில் போராடினார். அதன் ஒரு சிறந்த விளைவாக தென் சூடான் நாட்டின் அதிபர் உள்நாட்டு யுத்தத்தை கைவிடுவதற்கான முயற்சிகளின் போது அவருடைய பாதங்களில் விழுந்து வணங்கினார். எந்த தலைவனால் இது முடியும்? அல்லது எம்மில் யாரால் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ முடியும்? இதனை விட இயற்கையின் காதலன் என்று சொல்லும் அளவிற்கு இயற்கைக்கு முரண்பாடான நடவடிக்கைகளை களைந்து அனைவரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று வாழ்ந்து காட்டினார். இவ்வாறாக எங்களுடைய மத நம்பிக்கையின் பிரகாரம் இறப்பு என்பது வாழ்வின் முடிவல்ல, மறுவாழ்வின் ஆரம்பம். அந்த வகையில் இவ்வுலக தன்னுடைய வாழ்க்கையை முடித்துக்கொண்டு இறைவனோடு ஒன்றித்திருக்கும் இவரை எங்களுடைய வாழ்வு பயணம் முடிந்த காலத்தில் மீண்டும் ஒரு முறை முகமுகமாக சந்திப்போம் என்ற நம்பிக்கையில் தந்தையின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்கிறேன். நன்றி.